போன வீடியோட எண்டில் நம்ம ஹீரோ மேலே யாரோ கர்சைஸ் பண்ணியிருப்பாங்க. நாங்கள்லாம் சாபத்தையே வரமாக மாற்றுருவோங்கடா அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லியிருப்போம். அதோடு அந்த வீடியோ முடிஞ்சிருக்கும்.
Let's go.
Eugene sir, உங்களுக்காக அவன் மேலே நாங்கள் டெத் ஆஃப் கர்ஸை போட்டிருக்கோம். இப்போது ஏன்மானா அப்சர்வ் ஆக ஆரம்பிக்கட்டும் அப்படின்ட்டு இந்த கல்ட்டு கும்பல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோ இவ்வளோ பெரிய சாபம் கிடைச்சிருக்கு, இந்த சாபத்தை வச்சு நம்ம சும்மா இருக்கக்கூடாது, எதனா நம்ம பவர் அவேக்கன் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். ஏன்னா எந்த நெக்ரோமென்சரும் அவனோட மானா வேஸ்ட் ஆகிறத விட மாட்டான் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிட்டு இருக்கான். அதை வச்சு அவனோட மானா லைப்ரரியோட தேர்டு சர்க்கிளை ஆக்டிவேட் பண்ணிட்டான். அதுவும் சரியான முறையில் ஆக்டிவேட் பண்ணியிருக்கான். அதனால அவனுக்கு வந்து எக்கச்சக்கமான ஸ்கில்ஸும் பவர்ஸும் கிடச்சிருக்கு, எல்லாமே ப்ரொமோட் ஆகிருக்கு. முதல்ல ஏன்மான ஆர்ட் வந்து சி ரேங்காக ப்ரொமோட் ஆகிருக்கு. அதுக்கப்புறம் ஏன்மான ஆர்ட் வந்து 3 சர்க்கிளாக உருவாயிருக்கு. நெக்ரோமன்சரி வந்து சி லெவலுக்கு ப்ரொமோட் ஆகிருக்கு. அதுக்கப்புறம் அவனோட நெக்ரோமன்சரியோட பாயிண்ட்ஸ் வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகிருக்கான். ஸ்கிலிட்டன் மான்சரி வந்து கொஞ்சம் மேக்ஸ் லெவலில் ரீச் பண்ணியிருக்கான். ஸ்கிலிட்டன் மான்சரியோட லெவல் வந்து சி ரேங்காக ப்ரொமோட் ஆகியிருக்கான். அவனோட சமன் கெப்பாசிட்டி வந்து 6ஆம் ஆகிருக்கு. அதுக்கப்புறம் அவனால் புதிய புதிய ஸ்கிலிட்டன்லாம் சமன் பண்ணிக்க முடியும். என்னென்ன ஸ்கிலிட்டன் சொல்கிறாங்க, ஸ்கிலிட்டன் அங்கு, அதுக்கப்புறம் ஸ்கிலிட்டன் லேன்சார் அப்படின்னு சொல்லக்கூடிய 2 ஸ்கிலிட்டனையும் அவனால் சமன் பண்ணிக்க முடியுமா?
போன பிறவியில் இந்த மாதிரி ஸ்கில்ஸ்லாம் அடையணும்னா ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஆனால் இந்த பிரிவில் கொஞ்சம் சுலபமாக அடைஞ்ச மாதிரி தான் எனக்கு தோணுது. இருந்தாலும் இது என்னோட ஒரு லக்கு மாதிரி தான்.
இப்போ வந்து என்னோடய இன்னர் கீ கூட என்னோடய இன்னர் மனமும் சேர்த்து இந்த ஆர்ட் ஆஃப் ஃபாலோயிங் க்ளவுட் அந்த ஆர்ட்ஸை ஃபியூசன் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவை ஃபியூசன் பண்ண ஆரம்பிக்கிறான். அதுவும் ஏதோ ஃபியூசன் பண்ணி முடிச்சிடுறான். அதனால் நம்ம ஹீரோவுக்கு வந்து சூப்பீரியர் கிரேட் அளவுக்கு அந்த புக்கில் இருக்க ஸ்கில்லு பவர்ஃபுல்லாகி நம்ம ஹீரோவுக்கு கிடைச்சிது. நம்ம ஹீரோ ஒரு செகண்டில் ஆச்சரியப்பட்டுறான். அவங்க கிட்டே இருக்கிறதுலே இதான் பயங்கரமான பவர்ஃபுல்லான மார்ஷியல் ஆர்ட்ஸ் அப்படின்னு சிஸ்டம் அனலைஸ் பண்ணி சொல்லுது. அதை வந்து போன சாப்டரில் அனலைஸ் பண்ணவே முடியல அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த வீடியோவில் அதை அனலைஸ் பண்ணி முடிச்சிட்டு சொல்லுது. நம்ம ஹீரோ ஓ இப்படி ஒரு பவர்ஃபுல்லான புக்குக்கு அதாவது மார்ஷியல் ஆர்ட்ஸ் எனக்கு கிடச்சிருக்கு, ஓ சந்தோஷமாக இருக்குது அப்படின்லாம் நம்ம ஹீரோ சந்தோஷப்பட்டுட்டு இருக்கான். நம்ம ஹீரோ லெவல் வந்து இப்போ 15,000 இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அதனால் ஓ என்னால் இந்த மார்ஷியல் ஆர்ட்ஸ்லாம் யூஸ் பண்ண முடியுமா, ஓ சூப்பராக இருக்குது, இது வந்து என்னோடய மார்ஷியல் பாடி வந்து சி ரேங்காக ப்ரொமோட் ஆயிருக்கா, என்னால் இப்போது நேச்சுரல் பவர்லாம் யூஸ் பண்ண முடியுமா அப்படின்ட்டு நம்ம ஹீரோ ஒன்று ஒன்றா அப்படியே படிச்சுட்டு வரான். நானும் அவன் கூட சேர்ந்து படிச்சுட்டு வரேன். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ ஓ விடிஞ்சிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் சரி நைட்டு ஃபுல்லாக ட்ரைனிங் பண்ணியிருந்தோம், இப்போ போயிட்டு கொஞ்சம் ஓய்வெடுக்கும் ஆரம்பிப்போம் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிட்டு சொல்லுவே அவனோட ஒர்க்கரும் அங்கே ஓடி வந்து மாஸ்டர் நீங்கள் உடனே இங்கேருந்து ரெடியாகி வெளியே போகணும் அப்படின்ட்டு அவனும் வந்து சொல்லிட்டு இருக்கான். என்னடா இவன் என்னவோ சொல்ல வரானே சொல்லிட்டு என்ன யாருன்னா கெஸ்ட்டு வந்திருக்காங்க, நான் யார் வந்துருக்குது அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்குறான். அது அது எப்படி உங்ககிட்ட சொல்கிறது சொல்கிறா அப்படின்னு அவனும் கேட்குறான். உங்கள் ஃபியான்சே வந்திருக்காங்க அப்படின்ட்டு இவனும் சொல்லிடுறான். அவனுக்கும் ஒரு நிமிஷம் தூக்கி வாரி போட்டு என்னடா அப்படின்னு கேட்குறான். அதுக்கப்புறம் பிரேக் அண்ட் கிளானோட அதாவது கேட்டை காமிக்கிறாங்க ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் டேய் அது ஜிம் கிளானோட வண்டி மாதிரி இல்லை, ஆமாடா அது மாதிரி தான் இருக்குது, அவங்க நேரத்துக்கு இப்போ வந்துக்கிறாங்க, நம்ம கிட்டே எதுவுமே இன்ஃபார்ம் கூட பண்ணல அப்படின்ட்டு இங்கே கேட் கீப்பர்ஸும் சொல்லிகிட்டு இருக்காங்க, மாஸ்டர் நம்ம வந்துட்டோம், இப்போ வந்து நீங்கள் வெளியே இறங்கலாம் அப்படின்ட்டு இந்த வண்டி ஓட்டுருந்தோம் சொல்லிட்டு இருக்கான். அப்புறம் அங்கேருந்து ஒரு பொண்ணு இறங்கி வருது. யாரா இந்த பொண்ணு இவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்ட்டு பார்த்துட்டு இருக்காங்க. இவங்க வந்து ஒயிட் பிளாசம் ஜிம் மீ ஹோ அப்படின்னு போட்டிருக்காங்க. இவங்க வந்து 3 ஃப்ளவர்ஸில் ஒருத்தவங்களாம். அது அப்புறம் ஓஹோ என்னடா இவங்க இவ்வளோ அழகாக இருக்காங்க, இந்த மாதிரி அழகெலாம் தேவதைங்கிட்ட மட்டும்தான், அவங்க தேவதாண்டா அப்படின்ட்டு இவங்களாம் சொல்லிட்டு இருக்கானுங்க. அதுக்கப்புறம் டி தள்ளாதீடா தள்ளாதீங்கடி, யார்ரா அவங்க, இது நான் பார்க்கவே இல்லைடா பார்க்கவே இல்லைடா, நவுருடா நவுருடா அப்படின்னு கத்திட்டு இருக்கானுங்க கூட்டத்தில். அதுக்கப்புறம் கூட்டத்தில் முன்னாடி இருந்தவனும் தள்ளாதீங்க தள்ளாதீங்க சொல்லிட்டு இருப்பான். அதுக்கப்புறம் அவனும் தள்ளி விட்டுறாங்க. அதுக்கப்புறம் அவனும் அழுவான். அழுதுற பிறகு டேய் உனக்கு எவ்வளோ தைரியம் இருக்கணும் அப்படின்ட்டு அங்கே குண்டா இருக்கணும்னு சொல்லிட்டு இருப்பான். சாரி சாரி அப்படின்ட்டு இவனும் சொல்லிட்டு இருப்பான். டேய் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுறா அப்படின்ட்டு அந்த பொண்ணை சொல்லிவிட்டு, உங்களுக்கு எதனா அடிபட்டுச்சா, இந்தாங்க இந்த பேண்டேஜ் பிடிங்க அப்படின்னு சொல்லுது இந்த பொண்ணும். அதுக்கப்புறம் அவனும் thank you thank you அப்படின்னு சொல்லி thank you சொல்கிறான். அதுக்கப்புறம் இவங்க மனதளவிலையும் ரொம்ப அழகாக இருக்காங்க அப்படின்ட்டு மற்ற பேர் சொல்லிட்டு இருக்காங்க. ப்ளீசன்ட் அப்படின்ட்டு சொல்கிறாங்க இவங்களும். அதனால் விவசாயிகள் அர்த்தமாக. அதுக்கப்புறம் பிரேக்கன் கிளானோட ப்ளூ க்ளவுட் ஹாலை காமிக்கிறாங்க. அங்கே இந்த 2 பேர் உட்காந்து இருக்காங்க. இந்த சேர் எனக்கு சொந்தமாக இருக்க வேண்டியது, அந்த நாய் இல்லைனா என்னத்துக்கு இந்த சேரில் நான் தான் உட்காந்து இருப்பேன் அப்படின்ட்டு இவன் சொல்லிட்டுருக்கான். அந்த குண்டை ஒன்றும் அவங்க அப்பா இருக்காங்கன்னு நினச்சிட்டு இருக்கானே, அவங்க அப்பா செத்து பல வருஷம் ஆச்சு, அந்த நாய்க்கு ஒன்றும் புரியல, நான் புரிய வைக்கிறேன், இந்த சேரில் இனிமேல் நான் தான் உட்காருவேன் அப்படின்ட்டு இவன் சொல்லிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் ஒயிட் க்ளவுட் ஃபேக்ஷன் லீடர் காமிக்கிறாங்க. இவர் பேர் வந்து டோஜி ஊனா. அதுக்கப்புறம் ஒயிட் லீடர் நீங்களும் இங்கே தான் இருக்கீங்களா, ஓ நீங்களும் இங்கே தான் இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க 2 பேரும் இன்ட்ரடியூஸ் செய்கிறாங்க. சாரிப்பா என் பையன் ரொம்ப நேரம் தூங்கிட்டான், எழுப்பி விட்டுட்டு வரதுக்கு லேட் ஆகிடுச்சு அப்படின்ட்டு இவனை சொல்லிட்டுருக்கான். இவன் வந்து கிளியர் க்ளவுட் ஃபேஷன் லீடராக, இவன் பேர் வந்து நோ டே ஓங் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஐயோ தகப்பா, நீ லேட்டாக எழுந்துட்டு என்ன மாட்டி விட்ற உங்ககிட்ட? டேய் நிறைய பேர் உட்காந்து இருக்காங்க, இன்னும்னா உனக்கு மரியாதை வேண்டி கிடக்கு, அவங்களுக்கு மரியாதை செலுத்துடா அப்படின்னு சொல்லிட்டு என்னையே லேட்டாக இருந்த உண்மையை ஒத்துக்க மாட்டே பத்தியா நீ அப்படின்ட்டு அவனும் பேசிட்டு இருக்கான். பாடுறா திரும்ப என்னைய மாட்டி விட்றான் இவன் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் என்னை மன்னிச்சிடுங்க மாஸ்டர் உங்களுக்கு வணக்கம் அப்படின்னு சொல்லிட்டு வணக்கம் வைக்கிறான். அவன் தான் அந்த கிளானோட வாய்ஸ் லீடரான். உங்கள் பையனுக்கு நல்லா மரியாதை கற்று கொடுத்துருக்குடா அப்படின்ட்டு அவனை பாராட்டிக்கிறாங்க. கிளை கூப்பிட்டீங்களே அப்படின்ட்டு அவனும் டென்ஷன் ஆகிறான். அதுக்கப்புறம் இவனுங்களை என்னால் காசு பொண்ணு பொருள் எது குத்தம் வாங்க முடியாது, ஏன்னா இவனுங்க வந்து இந்த கிளான் ஆரம்பித்ததுலேருந்தே ஸ்டார்டிங்லேருந்தே இந்த கிளானை ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு அவனும் யோசிச்சுட்டு இருக்கான். ஆனால் இந்த கிளானோட லீடர் ஆனால் நீங்கள் என்கிட்ட தான் வந்து ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான் அவனும்.
மாஸ்டர் என்னால் இந்த கிளானை ரொம்ப ஹைட்டுக்கு கொண்டு போக முடியலனாலும் ஓரளவுக்கு கொண்டு போக முடிந்த அளவுக்கு கொண்டு போவேன் அப்படின்னு சொல்லிட்டுருக்கான். இவன் தான் ஸ்மால் க்ளவுட் ஃபேஷன் லீடராக. அதுக்கப்புறம் இங்கே தான் எல்லோரும் வந்துட்டாங்களே, மீட்டிங்கை ஸ்டார்ட் பண்ணுடா, இன்னும் ஒரு தடவை வரல, அவதான் நம்ம மாஸ்டர் அப்படின்ட்டு இவரை சொல்கிறாரு. ஆஹா அவனை ஞாபகப்படுத்தாதீங்கடா எங்ககிட்ட, அவனை மாஸ்டர் தான் சொல்கிறீங்களாடா அப்படின்னு சொல்லிட்டு இவனும் டென்ஷன் ஆகுறான். இந்த இடம் தானே அப்படின்னு சொல்லிட்டு அவனும் வந்து நிற்கிறான். அதுக்கப்புறம் இவன் எப்பட்றா இங்கே வந்தான் அப்படின்ட்டு எல்லோரும் ஷாக்கு, இந்த நாய் வந்துட்டானா அப்படின்ட்டு இவனும் கோவப்படுறான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ முடிஞ்ச காமிக்கிறதோட இந்த வீடியோ முடியுது. லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணாதவங்க ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை ஆல்ல போட்டுட்டுங்க. Thank you, bye bye.